இன்றைக்கு ஒரு வேத வசனத்தை நம்ம தியானிப்போம். சங்கீதம் 89:11. வானங்கள் உம்முடையது, பூமியும் உம்முடையது, பூலகத்தை அதில் உள்ள யாவரையும் நீரே அஸ்திவாரப்படுத்தினீர். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதர சகோதரிகளே, வானத்தையும் பூமியை உண்டாக்கின நம்முடைய ஆண்டவர், அது வானம் தேவனுடையது, பூமியை மனுப்புத்திரருக்கு கொடுத்திருக்கிறார். ஆனால் இன்னைக்கு பாருங்க, இந்த பூமிக்காக சண்டை, பிரச்சனை, கோர்ட்டு கேஸு இதில் கிடந்து கஷ்டப்பட்டிருக்கிறத பார்க்க முடியுது. வேதம் சொல்கிறது, சாந்த குணம் உள்ளவன் பூமி சுதந்திரித்துக் கொள்வான். மத்தேயு சுவிசேஷம் 5:5 சொல்லுறது. பாருங்க, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த கோர்ட்டில் அதிகமாக கேஸ் இருக்கும்னா சொத்து கேஸு தான். இந்த சொத்து கேஸுனால சண்டை, கொலையில் முடிகிறது. வாழ்நாள் முழுவதுமாக அவங்க அந்த பூமியை சுதந்திரித்து கொள்ளாதபடிக்கு மரித்து போகிறாங்க. எவ்வளவுக்கு ஒரு நிர்பந்தமான நிலை என்பதை இந்த காலை வேளை நீங்கள் நான் கவனித்து பார்க்கணும். ஆதியாகமம் 1:1 சொல்லுது, ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமி சிருஷ்டித்தார். பாருங்க, ஆண்டவர் வானத்தையும் பூமியையும் முதலாவது படைத்தார். அப்படி என்றால் அது அவருடையது. நாம கொஞ்சம் டெம்பரரியாக அந்த உலகத்தில் வாழ்கிறோம், அவ்வளோ வேற ஒன்றுமே இல்லை. 1 நாளாகமம் 29:12 வாசித்து பார்த்தீங்கன்னா, கர்த்தாவே மாட்சியும் வல்லமையும் மகிமையும் ஜெயமும் மகத்துவமும் உம்முடையவைகள், வானத்திலும் பூமியிலும் உள்ளவைகளெல்லாம் உம்முடையவைகள். கர்த்தாவே ராஜ்யம் உம்முடையது, தேவரீர் எல்லோருக்கும் தலைவராய் இருந்திருக்கிறேன்னு சொல்லி. பாருங்க, எல்லாமே கர்த்தருடையதான். ஆனால் விருதா நம்ம என்ன செய்கிறோம், அந்த பூமியில நம்ம சண்டை போட்டுகிட்டே இருக்கிறோம். பாருங்க, நிறைய நான் கேள்விப்படுறேன், விசுவாச குடும்பங்கள்லையும் இது குறைவில்லை. அவங்களுக்கும் இந்த கேஸு பிரச்சனை, பாத பிரச்சனை, அந்த பிரச்சனை, வருஷம் 15 வருஷம் ஆச்சு பிரதர் ஜெபம் பண்ணுங்க, 18 வருஷம் ஆச்சுது பிரதர் ஜெபம் பண்ணுங்க என்று சொல்லுவாங்க. இந்த கேஸ் எப்படியாவது முடிஞ்சிடணும் என்று சொல்லி பாதைக்காக, இடத்திற்காக தலைமுறை தலைமுறையாக கேஸு போட்டுட்ருக்குறாங்க. ஆனால் புரியாமல் கேஸு போடுறாங்க. இது யாருடையது? எல்லாம் தேவனுடையது. நம்ம டெம்பரரியாக இந்த உலகத்தில் கொஞ்ச நாள் வாழ்கிறோம். சாந்த குணமாக உள்ளவளாக இருந்தோம்னா நம்ம நினைச்ச முடியும், இந்த பூமியை அனுபவிக்க முடியும், சுதந்திரித்து கொள்ள முடியும். சாந்த குணம் இல்லையான்னு சொன்னால் பூமி சுதந்திரித்து கொள்ள முடியாது, அனுபவிக்க முடியாது, போய் சேர்ந்துட வேண்டியதுதான். 1 கொரிந்தியர் 10:26 சொல்லுது, பூமி அது நிறைவும் கர்த்தருடையதான். பாருங்க, பூமி அது நிறைவும் யாருடையது? கர்த்தருடையது. அப்படின்னா விருதா நம்ம சண்டை போட்டிருக்கிறோம், இது அவருடையது. எனவே நம்ம கொஞ்ச நாள் கொடுத்துருக்கிறாரா, தந்திருக்கிறாரா, அதை சந்தோஷமா அனுபவிக்க வேண்டியது நம்முடைய கடமை தான். சங்கீதம் 24:1-2 வாசித்து பார்த்தீங்கன்னா, பூமியும் அதன் நிறைவும் உலகம் அதில் உள்ள குடிகளும் கர்த்தருடையது. பாருங்க, இந்த உலகம் முழுவதும் அவருடையதான்.
ஆனால் நம்ம என்ன நினைக்கிறோம், என்னுடையது இடம் ஒரு இன்ச்சு போயிட்டு ஒரு அடி போயிட்டு எடுத்துட்டான், அதுக்கு வேண்டி ஒரு அடிக்கு வேண்டி அல்லது ஒரு இன்ச்சுக்கு வேண்டி அல்லது சில வருஷங்களாக அல்லது கேஸுகள் போயிட்டே இருக்கும் பாருங்க. கேஸு போட்ட 2 பேரும் இறந்து போவாங்க, 2 குடும்பம் இறந்து போவாங்க. அந்த அளவுக்கு கேஸு முடியாது. இப்போ அடுத்த சந்ததிகளுக்கு அந்த இடங்களை பற்றியே தெரியாது. அப்ப பாருங்க, அனுபவிக்காமல் கடந்து செல்கிறோம். அப்போ இது கர்த்தருடையது என்று சொன்னால் நாம் நிதானமாக நிதானித்து இந்த காரியங்களை செய்வோமானால் நிச்சயமாக நம்ம இந்த பூமியை சுதந்திரித்து கொள்ள ஆள நம்மளால முடியும். பாருங்க, அழகா சொல்ல சங்கீதம் 24:1-2, பூமி அதன் நிறைவும் உலகம் அதில் உள்ள குடிகளும் கர்த்தருடையவைகள். ஏனெனில் அவரே அதை கடல்களுக்கு மேலாக அஸ்திவாரப்படுத்தி அதை நதிகளுக்கு மேலாக ஸ்தாபித்தார். பார்த்தீங்களா? பூமியும் அதன் நிறைவும் உலகம் அதில் உள்ள குடிகளும் அவருடையதான். இந்த ஒரு சிந்தை ஒருவேளை உலக மனுஷனுக்கு வராமல் இருந்தாலும் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற விசுவாச பிள்ளைகள், உங்களுக்கு இந்த ஒரு நிறைவு அல்லது இந்த ஒரு மைண்டு இருக்குமானால் நீங்களாவது இந்த அட்லீஸ்ட் என்ன செய்யுங்க, நீங்கள் பொறுமையா இருங்க. சொத்துக்காக சண்டை போடவே செய்யாதீங்க. சாந்த குணம் உள்ளவன் பூமியை சுதந்திரித்துக் கொள்வானா. கவலையே படாதீங்க. ஒரு அடி கேட்டால் 2 அடி விடுங்க. கர்த்தருடைய கிருபையினால நான் அப்படி செய்து அவர்கள் எனக்கு தந்துட்டு போயிட்டாங்க. சுற்றி இருக்கிற இடங்கள் எல்லாம் சண்டை போட்டாங்க. நான் கேஸுக்கோ வம்புக்கோ எதுக்கும் போகலை, விட்டு கொடுத்தேன், அதை கொடுத்துட்டு போயிட்டாங்க. எனக்கு கர்த்தருடையது. நீங்கள் அதுக்காக சண்டை போட்டு எப்படி விட முடியும்? நான் சம்பாதித்து உழைத்து வாங்கின சொத்து. உன் சம்பாதிப்பதற்கு உழைப்பதற்கான பலம் தந்தது கர்த்தர். பூமியும் கர்த்தருடையது, நிறைவும் கர்த்தருடையது, எல்லாம் கர்த்தருடையது. அதனால நீ உனக்கு எப்படி சுதந்திரித்துக் கொள்ள முடியும்? எனக்கு நான் எப்படி சுதந்திரித்துக் கொள்ள முடியும்? எனக்கு எப்படி பட்டா போட்டு செய்ய முடியும்? ஏதோ இந்த உலகத்தினுடைய நடைமுறையின்படியாக பட்டா அது இதுன்னு போட்டு நம்ம வச்சிருக்கிறோம். ஆனால் அதுக்கு எந்த உரிமையாளர் கர்த்தர் தான், சொந்தக்காரர் அவர் தான். நம்ம என்ன செய்கிறோம், வாடகை வீட்டில் இருந்துட்டு நம்ம போய் சொந்த வீட்டுக்கு போய் சேர போகிறோம், அவ்வளோதான். ஏன்னா மற்றவங்கள் கவனிக்கிறாங்களோ கவனிக்கலையோ, ஒருவேளை அந்த விசுவாச பிள்ளைகள் என்ன செய்யலாம், இந்த நாட்களில் இந்த ஒரு சத்தியத்தை நீங்கள் கவனிக்கணும். இது கர்த்தருடையது, எல்லாமே கர்த்தருடையது. அவர் தான் நமக்கு எல்லாம் தந்திருக்கிறார். எனவே அவருடையது என்பதை நான் உணர்ந்து சாந்த குணம் உள்ளவர்களாக இருந்து சண்டை போடாதபடி கர்த்தர் கொடுத்ததை சமாதானத்தோடு கூட நம்ம அனுபவிப்போம். பாருங்க, அதெல்லாம் விடுங்க. அண்ணன் தம்பிகளுக்குள்ளாலே சொத்துக்களுக்கு சண்டை. அண்ணன் தம்பியை கொன்றுவான், தம்பி அண்ணனை கொன்றுவான். பாருங்க, எவ்வளவு கொடூரமான காரியம். ஒரு நாள் சிந்தித்து பார்த்தேன்னா இது நம்முடையதா? இல்லை, இல்லை, தேவனுடையது. எனவே இந்த காலை வேளையில இந்த சிந்தையோடு கூட இந்த நாளை ஆரம்பிப்போம். கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆமென்.